அனைவருக்கும் வணக்கம். கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படின்னு, கண்ணு பிரச்சனையாக இருக்குதுங்க, கண்ணு உறுத்திட்டே இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு துடிச்சிட்டே இருக்குங்க. இமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாளுக்கு அப்படியே துடிக்குங்களாமா. அந்த இமை துடிக்கிறது, கண்ணு ஒரு பக்கமாக அடித்தா ஏதாவது தோஷமாக பாதிப்பாக ஒரு சங்கட்டமாக இருக்குதுங்க, கண்ணு துடிச்சிட்டே இருக்குது, இமை துடிக்குது, கண் சம்மந்தமான பிரச்சனை இருக்குதுங்க, கண்ணில் நீர் வடிகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி அசுர நட்சத்திரக்காரங்களுக்கு வண்டியில் போகும்போது கண்ணுலேருந்து தண்ணி அடிக்கும், கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள், அந்த மாதிரி போல கட்டுறது, அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இந்த மேசராசிக்கு இருக்குன்னா இருக்குங்க. ஒன்றும் இல்லைங்க, காலையில் ஒரு யோகா எக்ஸசைஸ் பண்ணும் போதுங்க இந்த மாதிரி வச்சுட்டுங்க, இப்படி நல்லா லாங்காக இப்படி வச்சுங்க, கீழேருந்து இப்படி மேலே வரைக்குங்க ஒரு 10 முறை சுற்றிக்கோங்க. இந்த ரெண்டு கட்டை விரலையும் உங்களுடைய கண்ணுடைய பார்வை இருக்கணுங்க. உங்களுடைய இடது கை பக்கம் 10 முறை, வலது கை 10 முறை, அப்புறம் இப்படி கண்ணுக்கு நேராக எடுத்துகிட்டு வந்து இது ஒரு 10 முறை பண்ணுங்க. ஒரு 30 இது பாட்டி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள், எரிச்சல் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்காதுங்க. முன்ன செல்லு பார்க்கறது குறைச்சிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் செல்லு பாருங்கள், அப்புறம் ஆஃப் பண்ணி போட்டு அப்புறம் வேறு ஏதாவது ஜோலி இருந்தால் பாருங்கள். அப்புறம் உக்காந்துட்டு அப்புறம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கண் வலிக்குங்க. இன்னைக்கு கண்ணு சம்மந்தமான பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு இருக்குது. செல்லு பார்க்குறது குறைச்சிக்கோணுங்க. அதுக்கப்புறம் வேணால் புக்கு படிங்க, ஆன்மீக புக்கு, வேறு கதை புக்கு அந்த மாதிரி கூட எடுத்து படிச்சுக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது பொதுவாக ஒரு விஷயம் படிச்சிங்கன்னா மனசில் நிற்குங்க. செவி வழியாக கேட்குறத விடுங்க, படிக்கிறது வந்து மனசில் நிற்கிற ஒரு வாய்ப்பு கொடுக்குங்க. அதனால் படிப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் அந்த காலத்தில் எல்லாமே போயிடுச்சுங்க. என்றைக்கு செல்லு வந்ததோ எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்மளை விட்டு மறைஞ்சிட்டே இருக்குதுங்க. அதனால் நம்ம தாங்க புதுப்பிக்கணும். நம்ம பண்ணுறது தாங்க குழந்தைங்களும் நம்மளை பார்த்து பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் ஒழுக்கமாக இருந்து பண்ணுங்கள். அப்புறம் குழந்தைங்களும் செல்லு யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் யூஸ் பண்ணுறேன்னா அப்புறம் நீ எதுக்கு பண்ணுற, ஒழுங்காக உட்காந்து படி அப்படின்னு நீங்கள் ஒரு புக்கை வச்சு படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த குழந்தையும் படிக்குங்க. அப்போ நம்மளே இங்கே தப்பு செஞ்சு போட்டு அதை படி படின்னு போட்டு அடித்து போட்டு இருந்தோன்னா அது எப்படி படிக்கும்? அது நம்மளை கேள்வி தான் கேட்குங்க. புரியுங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.